அம்மனி நேரத்துக்கு கிளம்பிட்டாளா இல்ல அங்கிட்டே தான் உக்காந்துருக்காளான்னு தெரியல. அவ வரும்போது இந்த இடத்துல கூட்டாம கூட கடந்துச்சுன்னா நான் போய் செத்தா கூட நானே அங்கிருந்து எந்திரிச்சு வந்து கூட்டி விட்டுட்டு தான் போய் படுக்கணும் போல இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட பாடம் எடுப்பா. அவ கத்துற கத்துல காதுல இருந்து தேன் வந்து பாயுதோ இல்லையோ ரத்த ஆறே ஓடிரும். அவ வரத்துக்குள்ள நம்மளே ஒரு கூட்டு கூட்டிடுவா.
என்ன பண்றது, வயசு இருக்க வரைக்கும்
அவ வந்து செய்யட்டும் அவ வந்து செய்யட்டும்னு எல்லாத்தையும் விட்டுக்கிட்டே இருப்பேன். அவ தலையில கட்டிப்பிட்டு வயசானதுக்கு அப்புறம் தான் தெரியுது பாவம் அவளும் என்னத்தான் பண்ணுவா. ஊர்ல இருந்து இங்க இருந்து போய் அங்க அலைஞ்சு திரிஞ்சு மறுபடியும் இங்க வந்து அவளும் சிரமம் தானே பாடுவா. பாவம் பொண்டாட்டி அருமை என்னன்னு நம்ம உடம்புல நல்ல ரத்தம் ஓடும்போது தெரிய மாட்டேங்குது. வயசானதுக்கு அப்புறம் தான் தெரியுது. முடி நரைச்சதுக்கு அப்புறம் தான் அவளோட அருமையும் புரியுது. யாரு அவன் உச்சி கொட்டுறது? நீயா மாடசாமி? வா வா. என்னையா ஆறுமுகம் இப்படி கேவலமா இறங்கிட்ட? கேவலமா இருக்கா? என்னையா பின்னாடி வேஸ்ட் எதுவும் கிழிஞ்சிருக்கா? டவுசர் கீசர் தெரியுதா? யோ, லேடி செய்யற வேலையில நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. கேவலையா, உன்னால ஆண் வர்க்கத்துக்கே அவமானம். ஆண் வர்க்கத்துக்கே அவமானம் வர அளவுக்கு நான் என்னையா பண்ணேன்? இன்னும் என்னையா, நேத்து பார்த்தா துணி துவைக்கிறேன்ற, முந்தா நேத்து பார்த்தா சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவுறேன்ற, இன்னைக்கு என்னய்யா நாலு பேர் போற வழியில விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு, அது நீ யாரு, எப்படியாப்பட்ட ஆளு, நீ போய் விளக்க மாத்த எடுத்து வாச கூட்டுறியே, ச்சே கேவலமா இருக்கியே எனக்கு. யோ, இதுக்கு தான் எம்புட்டாக்க போற? நான் கூட என்னவோ ஏதோ நம்ம யாரையும் எதுவும் பண்ணலையே, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இதுதானா? ஆமாய்யா. என்னய்யா கோலம் இது? ஏய்யா, இத்தனை வருஷம் பொண்ணுங்க அடுப்பங்கரையிலே கடந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு கௌரவம் போறது இல்ல. நம்ம ஒரு நாள் விளக்கமாத்த எடுத்து கூட்டுனா நம்ம மலை மேல இருக்கிற கௌரவம் கீழே இறங்கி வந்துருமா? என்னையா பேசுற? யோ, வயசு இருக்கும் போதெல்லாம் தெரியலையா, என் பொண்டாட்டி வரட்டும் என் பொண்டாட்டி செய்யட்டும்லாம் இருந்தேயா. வயசாகும் போது நமக்கே உடம்பு இந்த வலி வலிக்குது, அவங்க காலங்காலமா வீட்டு வேலை எல்லாத்தையும் பாக்குறாங்களே, அவங்களுக்கு என்ன வலி வலிச்சிருக்கும் பாவம். ஊருக்கு போயிட்டு அங்க இருந்து வேற காலையிலே கிளம்பி வாரா. வரும்போது கூட வீட்டுல அப்படி அப்படியே கடந்துச்சுன்னா அவ வந்து கத்துவா, இதை கூட நான் தான் வந்து செய்யணுமான்னு. பாவையா. அதான் சரி இதெல்லாம் பண்ணுவோமே.
ஆனாலும் ஆறுமுகம், நீ ஒரு பொண்டாட்டி தாசனா மாறுவன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏய்யா, நமக்கு கஷ்டம்னா முன்ன வந்து ஓடி போறது யாரியா? நம்ம பொண்டாட்டியா? நம்ம பொண்டாட்டிய நம்ம செய்யாம ஊர்ல உள்ளவனா வந்து செய்வான்? எத்தனை நாள் நம்ம காய்ச்ச தலைவலின்னு படுக்கையில படுத்து கிடந்தாலும் ஒரு பைய கூட வந்து பாப்பா ரெண்டு பழம் வாங்கி கொடுப்பான், போயிருவான். ஆனா அப்பையில இருந்து அதுக்கப்புறம் நம்ம உடம்பு நடக்கிற வரைக்கும் நமக்குண்டானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு அவங்களுக்கு உண்டானதை செஞ்சுக்கிறதே இல்லையா? அப்படியாப்பட்ட பொண்டாட்டிகளுக்கு எப்படி செஞ்சு கொடுக்கணும்? அதான் எல்லாத்தையும் கூட்டி எடுப்போம்னு சொல்லி கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆனாலும் இது எனக்கு அசிங்கமா இருக்கு.
யோ, இன்புட்டு தூரம் நீ பேசுற. ஒரே ஒரு நாள் அந்த சிம்ரனுக்கு போய் உன் பொண்டாட்டிக்கு போய் ஒரே ஒரு வேலை கூட மாட செஞ்சு பாரு, உன்னைய கோபுரத்துல வச்சு பாப்பா.
என்னையா சொல்ற?
உண்மையாதான் ஏன் சொல்றேன். பொண்டாட்டிங்க மனசு பூ போனதுயா. அந்த பூவை தண்ணி ஊத்தி வளர்க்கணுமே தவிர கசக்கி புழிஞ்சிடக்கூடாது. போய் செஞ்சு பாரு, அப்ப தெரியும் இதனோட பீலிங் என்னன்னு.
பாத்தியா பாத்தியா, கொஞ்சம் வந்து பேசுனா உன் தலையில உள்ளது என் தலையில இறக்குற பாத்தியா?
உனக்கெல்லாம் ஒன்னும் சொன்னா புரியாது, போயா.
நாளைக்கு சேலையை கட்டிக்கிட்டு வந்துரு, அப்பதான் சரியா இருக்கும். பொண்டாட்டிக்கு பிடிச்சதுன்னா அதையும் செய்ய வேண்டாம்.
வா, அம்மா ஃபோன் பண்ணாங்க, போய் கூட்டிட்டு வந்துடுறேன். வந்துட்டாளாடா அதுக்குள்ள? வந்துட்டாளா அதுக்குள்ளயா? என்ன அம்மா போனா அப்படியே போயிடணும்னு நினைச்சீங்களோ? ஏடா நீ ஒருத்தன் போதும்டா எனக்கும் அவளுக்கும் நடுவுல குண்டு வைக்கிறதுக்கு. ஏடா காலையில கிளம்புறேனாலே அதுக்குள்ள வந்துட்டாளான்னு கேட்டேன். நீ அப்படியே போய் அவகிட்ட கோத்து விட்டுறாத, இதுதான் சாக்குன்னு தூக்கிக்கிட்டு மிதிப்பா. அந்த பயம் இருக்குது. சரி சரி போ, போய் கூட்டிட்டு வா. ஆ சரிப்பா.
சரி, அமுதா வர்றதுக்குள்ள வேக வேகமா வேலையை பார்ப்போம். அவ வந்தோடி அப்பதான் பாராட்டுவா.
எம்மாடி தண்ணி பாட்டில் இங்க வைக்கிறேன், எடுத்துக்கோங்க. ஆ சரிம்மா. அவங்க என்ன குளிச்சுட்டாங்களா இல்லையா? குளிச்சுட்டு வந்தா தலையை சீவ சொல்லு. சரி சரி, இந்த பிள்ளைங்க கிளம்புங்க, வண்டியில தானே போறீங்க, நடந்தா போறீங்க, போய்க்கலாம். இல்லம்மா மழை வேற வந்துகிட்டு கிடக்குது வேற, அது வேற நச நச நசன்னு தூரிக்கிட்டு, அதான் அதுக்குள்ள கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா இதுங்க கிளம்புவனான்னு இருக்குதுங்க. அதான் தீபாவளிக்கு லீவெல்லாம் விட்டுட்டாங்கல்லம்மா, அப்புறம் என்ன இருந்துட்டு போகலாம், நீங்க தான் பறக்குறீங்க. அம்மா வாடகை வண்டிமா, நம்ம என்ன சொந்த வண்டியை எடுத்துக்கிட்டா வந்திருக்கோம். நேரம் ஆக ஆக வாடகை ஏறிக்கிட்டே போவோம். வாடகை கம்மின்னு தானே சொன்னீங்க. கம்மி தான், இருந்தாலும் அடுத்தவங்க வண்டிமா, அவங்களும் போய் பொழப்புத்தனத்தை பார்க்கணும்ல. அதுவும் இல்லாமல் தீபாவளி வேற, அங்கே வேற பூமாரி ஒத்தையில விட்டுட்டு வந்திருக்கோம் அம்மா கிட்ட. அவங்க என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு தெரியல. சரி சரி, நீங்களும் போய் பொழப்புத்தனத்தை பார்த்தா தான் வேலை வெட்டியை பார்க்க முடியும். அது சரி, உங்க அண்ணன் எதுவும் ஃபோன் பண்ணானா? இல்லைம்மா எதுவும் கூப்பிடல. நைட்டு நீங்களும் 12 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க ஊருக்கு போகணுன்னு. அத்தனை தட்டு பழம் வச்சோம்ல, ஒரு பூ பழம் ஒரு தட்டு தாம்பழம் எதுவும் கொடுக்கணும்னு உங்கள் அன்னைக்கு மனசு வரல. எதுவுமே கொடுக்கல பாரு. ஆமாம் ஆமாம், அங்கே என்ன நான் எதுவுமே இல்லாமையா இருக்கேன். உன் மாப்பிள்ளை ஒன்றுன்னு கேட்டால் போதும், 9 பொருளை வாங்கிட்டு வந்து நிற்பாரு. நீ வேறம்மா. இல்லடி, நானும் தட்டு தாம்பளம் வச்சேன், அவங்க அம்மா தட்டு தாம்பளம் வச்சாங்க, நீயும் வச்ச, இந்த உமா பாப்பா அந்த பிள்ளையும் வச்சது, எல்லாரும் வச்சிருக்காங்க. வச்சிருக்கவங்களுக்கு அதை வந்தவங்களுக்கு சீர் வச்சவங்களுக்கு ஒரு பூ பழம் அதெல்லாம் வச்சு கொடுக்கறது இல்லை. என்ன வெங்காய பழக்கமோ போ. ஐயோ விடுமா, கொடுக்குறாங்க கொடுக்காம போறாங்க. அம்புட்டு வச்சு கொஞ்சம் கொடுத்தா என்ன குறைஞ்சிட போறாளா? அங்கேருந்து வந்து சீர் செய்றீங்க தானே, அந்த தம்பிங்க என்ன நினைப்பாங்க சொல்லு பாப்போம். அவரெல்லாம் ஒன்றும் நினைக்கலமா, அவங்களே அங்கே வேற நேத்தெல்லாம் யாருமே வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு தாண்டி சொல்றது, எண்ணம் போலதான் வாழ்க்கை அமையும்னு சொல்லுவாங்களே, சும்மாவா சொன்னாங்க? எண்ணம் போலதான் எல்லாமே நடக்கும். ஆத்தடியாத்தா நல்லெண்ணம் இருந்தா தானே. அவங்க எப்படியோ நினைச்சிட்டு போறாங்க, நம்ம நல்லதை நினைப்போம். அதுவும் சரிதான், நீ நல்லெண்ணெய் நினைக்க போகுன்னா இன்னைக்கும் நம்ம அவ எதுவுமே பண்ணலைன்னாலும் மாப்பிள்ளை எதுவும் கேட்கல, நாளை பின்ன குடைச்சல் பண்ணா என்ன பண்றது? இதுக்கு தான் உங்கள்கிட்ட சொன்னேன், எந்த சீரும் அவளுக்கு செய்ய வேணாம் வைக்க வேணான்னு. கேட்க மாட்டேன். நீங்க ஒரு தட்டு தாம்பளம் கொடுக்கறதுக்கு கூட அவ்வளோ கணக்கு அவளுக்கு. இதுவே அவங்களுக்கு கூட பிறந்தவளா இருந்தா கொடுக்காம இருப்பாளா? அவங்க அம்மாவுக்கு அள்ளி கொடுப்பா பாரு. சின்ன பிள்ளை இருக்குதுமா, முதல்ல எல்லாத்தையும் எடுத்து வை, மணி ஆகி போச்சு. எடுத்து வைக்கிறேன். வேணா எங்க கூட வர வேண்டியதானே, நீங்க எதுக்கு நாளைக்கு நாளான்றைக்கு வந்துக்கிட்டு? அப்புறம் உங்க அப்பா தாத்தாவுக்கெல்லாம் நான் சாமி கும்பிடுறது இல்லையா? என்ன நீ தீபாவளி முடிஞ்சுதான் வரேன்றியா? இல்லடி, நாங்க தீபாவளிக்கு காலையில சாமியை கும்பிட்டுவிட்டு ஒரு 10 மணி பஸ்ஸுக்கு ஏறி வந்துடுறோம். என்னம்மா நீ வேற உங்க மாமனார் அத்தைக்கெல்லாம் சாமி கும்பிடணும்ல? ஆமாம்மா, வருஷம் வருஷம் கும்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு வருஷம் கும்பிடாம விட்டாலும் கஷ்டம் வந்துடும், அதனால கும்பிட்டு தான் ஆகணும். சரி சரி, நீங்க முன்ன போங்க, நாங்கள் என்ன இதெல்லாம் பலகாரம்லாம் பிள்ளைங்க கேட்டுச்சுங்க, எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வரோம். அப்போ நீ செய்யறேன்னா நான் எதுவும் செய்ய வேணாமா? ஆமா ஆமா, பெருசா பலகாரம் செய்யற, எப்ப பார்த்தாலும் இந்த வடையை சுட்டு சுட்டு வைப்ப. அது செய்யறதே பெருசுமா, இந்த ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. நான்லாம் புள்ள வளர்க்காத மாதிரி பேசாத, நான்லாம் உங்களை வளர்க்கலையா, உங்களை வச்சுக்கிட்டு எதுவும் செய்யலையா? நானும் அண்ணனெல்லாம் இருக்கிற இடம் தெரியாது. ஆனா எனக்கு ரெண்டு வாட்ச் இருக்குதுங்க பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு மூலையில ஒரு அண்ணன் உட்காராதுங்க. ஆட்டம் இங்கிட்ட ஒரு ஆட்டம் அங்கிட்ட ஒரு ஆட்டம்னு ஆடிக்கிட்டு தான் கிடக்குங்க.
ம் சரிம்மா, மணி ஆகி போச்சுமா, எடுத்து வைமா. அந்த பிள்ளைங்களை வர சொல்லுமா, தலையை சீவி விட்டு கூட்டிட்டு போறதுக்கு. ஆ ஆ சரி.
அத்தை எதுக்கு காயஞ்சிட்டு இருக்கீங்க? கறி எதுவும் எடுத்துட்டு வரேன், கறி எதுவும் ஆக்கிக்கலாம்.
அதான் பார்த்தேன், எதுவும் எடுக்கிறீங்களா என்னன்னு தெரியலன்னு பார்த்தேன், ஒன்றும் சொல்லலை. அதான் சரி பிள்ளையும் வேற பசியோட இருப்பான்னு சொல்லிட்டு தான் அதை செய்வோன்ட்டு தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி சரி அத்தை.
நேற்றே அவங்களாம் போனாங்க, அவங்களுக்கு ஒரு தட்டு தாம்பலம் கூட வச்சு கொடுக்கலப்பா. அவங்களையும் கூப்பிடுங்க, கறி எதுவும் எடுத்துகிட்டு வந்தால் ஆக்கி கொடுக்கலாம். அதுவும் வேற புது வீடு வேற, முதல்ல மீன் தான் ஆக்கணும், அப்புறம் தான் கறியெல்லாம்.
சரிங்க அத்தை, நான் அவங்களையும் கூப்பிட்டு அவங்களையும் வர வச்சு எல்லாம் ஆக்கி போட்டுறணும்.
என்ன
ஒரு 2000 ரூபாய் காசு போட்டு போய் மீன் எடுத்துட்டு வரேன்.
2000 காசுக்கு மீன் எடுக்க போறீங்களா? ஏன் ஊருக்கே விருந்தாக்க போறீங்களோ? ஏற்கனவே ஆக்குனது பத்தலையோ?
ஏடி என்னடி பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? வந்து சீர் செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் ஆக்கி கொடுக்காம அனுப்புறதா? அவங்க ஊருக்கு எதுவும் கிளம்பிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல.
ஏங்க ஏற்கனவே நான் கொஞ்ச நேரத்தில் கடங்காரன் ஒவ்வொருத்தனா லைனு கட்டி வரப்போறான், அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி என்னதான் இருந்தாலும் உன் நாத்தனார்லாம் அங்கேருந்து வந்து செஞ்சிருக்காங்கடி, அவங்களுக்கு ஒன்று ஆக்கி போட்டு அனுப்புறதுல என்னடி குறைஞ்சிட போறோம்? ஏம்மா என் நிலமை என்னன்னு உனக்கு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கம்மா, எனக்கு ஊருப்பட்ட கடன் இருக்குமா. சரி மாப்பிள்ள, அவளுக்கு ஐயா மனசுக்காரி 10 ரூபா இதுலேருந்து எடுக்க மாட்டா. என்னோட சுருக்கு பையன் உள்ள இருக்கு, நான் இருங்க எடுத்து தரேன். 2000 ரூபா நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, எல்லாத்துக்கும் ஆக்கி போடுவோம்.
ஏமா வீட்டுல ஆள் இருக்காங்களா?
ஆள் இருப்பாங்க, இருக்காமையா இருப்பாங்க.
அண்ணே அக்கா.
சத்தம் கேட்டுச்சா? கடன்காரன் எல்லாம் ஒவ்வொருத்தரும் வரிசை கட்டிக்கிட்டு வந்துட்டான், காசு கொடுக்கணும் வாங்க. கடன் வாங்கினா கடன் கொடுத்து தான் ஆகணும், அதுக்கு நம்மக்கிட்ட முறைச்சிக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு பக்கம் விடியறதுக்குள்ள கடன்காரன் எல்லாம் வாசல்ல வந்து வரிசை கட்டிக்கிட்டு நிற்கிறானுங்க. இப்போதானே விசேஷம் முடிஞ்சுது, ஒரு 2 நாள் அப்போ ஆகட்டும் அப்படியெல்லாம் இல்லை.
அண்ணே டேபிள் சேரெல்லாம் ஏத்தணும், அதுக்கு வாடகை காசு வேற தரணும். ஆ வாங்கிக்கலாம்ப்பா, இன்னைக்கு வாங்கிக்கலாம். சாப்பாடு சமையல் செஞ்சதுக்கு காசு.
ஏனே உங்களுக்கே மனசாட்சின்னு ஒன்று இருக்கானே? அத்தனை சாப்பாடு செஞ்சு ஒருத்தரும் வரல, எடுத்து ஆசிரமத்துக்கு தான் கொடுத்தோம். கொஞ்சமாவது பார்த்து போட்டு பேசிக்கலாம், போயிட்டு வாங்க.
என்னம்மா பேசுற? நீங்க சொல்லலாம், யாருமே வந்து ஒரு வெங்காயம் தக்காளி கூட உரிக்கலமா. 2000 பேத்துக்கும் நான் ஒத்தால உட்காந்துக்கிட்டு எல்லாமே பண்ணுனேம்மா. கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. இன்னத்துக்கும் நான் முதல்ல 1000 பேருக்கு சமைக்கிறேன், அதுக்கப்புறம் ஆள் வர்றதை பொறுத்து நான் சமைக்கிறேம்மா அப்படின்னு. நீங்க தான் கேட்கவே இல்லை. மொத்தமா சம மொத்தமா சமன்னு சொன்னீங்க. இப்போ மளிகை சாமான் மிச்சமாகி இதா முடிஞ்சு போச்சு, இது முடிஞ்சு போச்சு, அது முடிஞ்சு போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஏனே நீங்களும் எத்தனை வீட்டு விசேஷத்துக்கு போய் முடிச்சிருப்பீங்க, அங்கெல்லாம் எப்படி இது பண்ணியிருப்பீங்க? கொஞ்சம் கூட மளிகை சாமான் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டீங்க. ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா கூட கடையில் கொடுத்து அதை ஒரு காசையாவது வாங்கியிருக்கலாம். ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போச்சு.
ஏம்மா அதனால தானேம்மா நான் சொன்னேன், நீங்க தான் புரிஞ்சுக்கல.
அண்ணே, நான் 10,000 கொடுத்து 3 மாசம் ஆகி போச்சு. என் புருஷனும் என்னைய சண்டையான சண்டை. நீங்க தான் சொன்னீங்க வீட்டு விசேஷம் முடிஞ்சோடனே தாரேன்னு. அதான் என் புருஷன் அனுப்பி வச்சாரு.
என்னம்மா தராமையே போறோம், வாங்கிக்கலாமா? ஒரு விசேஷத்துக்குன்னு கூப்பிட்டோம், யாருமே வரல பாத்தீங்களா சொல்லி வச்ச மாதிரி.
ஏன்னா சுற்றத்தோட சுமூகமா வாழணும். எல்லாத்துக்கும் காசு இருக்குன்னு பெருமை பீத்துனா யார் வருவா?
எம்மாடி எம்மாடி, எல்லாரும் ஏற்கனவே மனசு நொந்து போய் இருக்கோம்மா. அமைதியா காசை வாங்கிட்டு போங்கம்மா.
இல்ல, யாரும் வரல யாரும் வரலன்னு சொல்றாரே, அதுக்கு நான் சொன்னேன். நான் என்ன வேணும்னு உங்களெல்லாம் இலக்காரமா பேசணும்ல நான் ஒண்ணும் பேசல. ஏன்னா நாளை பின்ன என் வீட்டுக்கு விசேஷம் வச்சா நாலு பேர் வேணும்னு சொல்லி சொந்தம் வேணும்னு சொல்லி நாங்களாம் முகத்துக்கு பார்த்து பேசுவோம். ஆனா இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் காசு பணம் வந்துருச்சுன்னா கண்ணை மறைச்சிரும். பழசுல நம்ம எப்படி இருந்தோன்றதெல்லாம் மறந்துடுறாங்க.
உனக்கு காசு தானே வேணும், காசை வாங்கிட்டு கிளம்பு. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. இந்தாங்க காசை வாங்கிட்டு கிளம்புங்க ஆளாளு.
என்கிட்ட உன் வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காத, வண்டியில ஏறு, இன்னைக்கு உனக்கு கல்யாணம்.
இங்க பாருங்க, நீங்க இப்படி என்னை கம்பல் பண்ணீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் எங்கேயும் வரமாட்டேன், யாரையும் கட்டிக்க மாட்டேன்.
இவரு என் பேச்ச கேட்டு கல்யாணம் பண்ணா மொத்த சொத்து உனக்கு கிடைக்கும். என் பேச்ச கேட்காம நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, மொத்த சொத்தையும் ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு கடைசியில உன்னைய நடுத்தரவுல நிறுத்திடுவேன், தெரிஞ்சுக்க.
ஏங்க போமா.
இந்தா உன் புள்ளதான் முரண்டு புடிச்சுக்கிட்டு இருக்காளே.
அவ முரண்டு புடிச்சாலும் வேற வெங்காயத்தை புடிச்சாலும் நமக்கு என்னங்க? கட்டி வச்சுட்டு நம்ம தலைவலி முடிஞ்சதுன்னு நம்ம பாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம். வண்டியில ஏறுடி.
என்ன அந்த சேலைக்கு பிளவுஸ் எல்லாம் தச்சுட்டாங்களா என்னவாமா?
அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், எல்லாம் தச்சிட்டான்னு சொன்னாங்க. அதான் உங்க அக்காவை அனுப்பி விட்டுருக்கேன், வரும்போது வாங்கிட்டு வாங்கன்னு. அவங்க அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன். நாங்க நம்ம கிளம்புனா போதும், மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு அவ கூட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.